அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech. நான் உங்களுக்காக b m jawahar. நமது அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு பழமொழிக்கு ஏற்ப தை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய இந்த முதல் நாளிலிருந்து உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான வளங்களும் வசந்தங்களும் பெற்று இன்புற்று வாழ்வதற்கு இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மேலும் உங்களுடைய தொழிலில் பல்வேறு விதமான வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் பெற்று இன்புற்று வாழணும். முக்கியமாக தொழில் செய்வது, எந்த ஒரு தொழில் நீங்கள் வேணாலும் செய்யுங்க, தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் தர்மத்தை கடைபிடிங்க. அந்த தொழிலுக்கான ஒரு தர்மம் இருக்குது, அதை கடைபிடித்து உங்களுடைய தொழிலில் நல்லபடியாக வளர்ச்சி அடையணும். தொழில் தர்மத்தை கடைபிடித்து செய்யும் பொழுது அந்த தொழிலில் சில தொய்வுகள் வருவது போல் தெரியும். ஆனால் சீரான ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அந்த தொழில் தர்மம் அப்படிங்கிறத மறந்து செய்யும் பொழுது அது என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும். ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு அப்புறம் எங்கே இருக்காங்கன்னே கா காண போயிடுவாங்க. அதுலேயும் ரெண்டு விதம் இருக்குது. இந்த தொழில் தர்மத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணமாக இப்போ நாம் வந்து ஒரு பொருள், ஒரு நம்மளுடைய சர்வீஸ் பண்ணுறோம். நம்மளுடைய சர்வீஸில் A E P S, PAN card service அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம் நம்மளுடைய கம்பெனிலேருந்து. இது இல்லாமல் வெவ்வேறு விதமான தொழில்கள் நீங்கள்லாம் செஞ்சிட்டு வரீங்க. இப்போ ஒரு பொருள் நம்ம வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுறோம், ஒரு பொருளை வந்து வாங்கி வந்து வியாபாரம் பண்ணுறோம்னு வச்சுக்கோம். அந்த பொருளுடைய உண்மையான ஒரு அடக்க விலை ஒரு பத்து ரூபா வர்றதா வச்சுக்கோம். நாம் அந்த பத்து ரூபாய்க்கு நாம் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து விற்கிறோம். அடக்க விலை, அப்புறம் வாங்கிட்டு வர்றது, அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சரிப்பா இதை ஒரு பத்து ரூபாய்க்கு விற்கலாம்னு சொல்லிட்டு நம்ம விற்கிறோம். இதில் சிலர் பேராசையுடன், பேராசையில் ரெண்டு வகை இருக்குது. பெருசாக சம்பாதிக்கணுங்கிறது ஒரு பேராசை உண்டு, குறைச்சி நிறைய நம்மள்கிட்ட எல்லா கஸ்டமரையும் இழுக்கணுங்கிறது ஒரு பேராசை உண்டு. பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா இதே பொருளை எட்டு ரூபாய்க்கு விற்பான். அடக்க விலையே எட்டு ரூபா வந்துடுது. மேலே ரெண்டு ரூபா லாபம் வச்சு தான் நம்ம விற்றுருப்போம். ஆக நம்ம வச்சிருக்கக்கூடிய லாபம் பெருசாக இருக்காது, சின்ன கொண்டு ஒரு லாபமாக தான் இருக்கும். ஆனால் அதையும் அடிக்கணுங்கிறதுக்காக எட்டு ரூபா வச்சு விற்பாங்க. அப்போ எட்டு ரூபா வச்சு விற்கும்போது இதே பொருள் அங்கே எட்டு ரூபாய்க்கு கிடைக்குதுங்கும் போது இயற்கை எல்லாருமே நம்ம வந்து அங்கே தான் போவோம். ஆனால் இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பக்கத்து கடைக்கு அந்த வியாபாரங்கிறது வராது. பக்கத்து கடைக்கு வியாபாரம் வராததால் நம்ம இன்னமும் அதிகமான விலைக்கு வச்சு விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவப்பெயர் நமக்கு ஏற்படுது.
இப்போ இந்த எட்டு ரூபாய்க்கு வச்சு விற்கிறாரு பாருங்க, அவர் அவர் கடையில் பார்த்தா கூட்டம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் சிறிது காலகட்டத்திற்கு பிறகு அந்த கடையே எங்கே போச்சுன்னு தெரியாமல் போயிடும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் நிறையா பார்த்துருக்கேன். உங்களுடைய அனுபவத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். பார்த்துருக்கவங்க கமெண்ட்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக ஒரு ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று கொடுத்து வைங்க. கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தா அந்த கடை எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடும். ஏன் அப்படின்னா அவருக்கு லாபமே இல்லை. வாங்கின பொருளை அடக்க விலையோடய அப்படியே விற்கிறார். அப்படி விற்கும் பொழுது என்ன நடக்கும்? அவருக்கு இங்கேருந்து எட்டு ரூபாய்க்கு வாங்குறாரு, எட்டு ரூபாய்க்கு விற்கிறாரு, திரும்ப அங்கே போய் வாங்குறாரு, ஆறு ரூபாய்க்கு வாங்குறாரு, திரும்ப டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெண்டு ரூபா போயிடுது, திரும்ப அதே எட்டு ரூபாய்க்கு விற்றா என்ன அவருக்கு ப்ராஃபிட் வரும்? அப்போ வியாபாரம் நடக்கிற போலே இருக்குமோ ஒழிய, ஆனால் ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு அந்த வியாபாரத்தால் எந்த விதமான பயனும் இல்லாமல் பெரிய அளவில் நஷ்டப்பட்டவர்களை என்னுடைய கண் முன்னாடி நான் பார்த்துருக்கேன். உதாரணமாக நம்மளுடைய இந்த பேன் கார்டு சர்வீஸ் பண்ணுறோம், aeps பண்ணுறோம், இதில் ஒரு சின்னதாக ஒரு சர்வீஸ் சார்ஜு கஸ்டமர்கிட்டேருந்து வாங்குவோம். சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டான். நான் நிறையா பார்த்துருக்கேன். நம்மளுடைய ரீட்டைலர்ஸு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தையும் போடுங்க. இது மாதிரியான வியாபாரம் இருக்க, ஒரு தந்திரமான வியாபாரம் நான் தான் பெருசாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் செய்து கடைசியாக அவங்களே வந்து நஷ்டத்தில் விழுந்துருவாங்க. இதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொழில் தர்மம். ஒருவருக்கும் பாதிப்பும் இல்லாமல் என்னுடைய தொழிலும் நல்லா போகணும், உங்களுடைய தொழிலும் நல்லா போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணோட்டங்கள் இருக்கணும். அதுக்காக தான் ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படிங்கும்பொழுது ஒரே விலையாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் வேணால் லாபத்தில் வேணால் ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபாய் நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம், அது வேறு விஷயம். ஒரு நூறுரூபாய் இரநூறுவா குறைச்சிக்கலாம். பெரிய பொருளாக இருக்குதா ஐநூறுரூவா வேணாலும் குறைச்சிக்கலாம், அது லாபத்தில் குறைக்கலாம். ஆனால் அசலில் குறைத்து நீங்கள் வியாபாரம் செய்து நீங்கள் நஷ்டமடைந்து தொழிலை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். அதனால் நம்ம ஒருத்தரையும் பழி வாங்கவும் வேண்டாம், ஒருத்தருக்கும் நீங்கள் வந்து கொடுக்கவும் வேண்டாம். அது அவங்க அவங்களுடைய இறைவன் அவங்க அவங்களுக்கு கொடுக்கறத கொடுப்பார். அவர் வந்து படி அளக்கிறவர், அவருக்கு தெரியும் யாருக்கு என்னத்தை கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். ஆக குறைந்தபட்ச தொழில் தர்மத்தோடு உங்களுடைய தொழிலில் நீங்கள் மென்மேலும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்து இன்புற்று வாழ வேண்டும். நீங்கள் மட்டும் வாழறதில்லை, எல்லாரும் நல்லா இருக்கட்டும், தப்பு இல்லை. ஏன்னா இப்போ பக்கத்து கடைக்காரனும் ஒரு நல்லபடியாக இருக்கான்னு வச்சுங்களேன், நமக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட்னா அப்படி ஒரு பொருள் கொடுப்பா அப்படின்னா கிட்ட டக்குன்னு கொடுப்பாரு. ஆனால் நாம் இது மாதிரியான ஒரு எண்ணத்தோடு போனோம்னா ஒரு அவசரத்துக்கு வந்து உதவுறதுக்கு கூட வரமாட்டாங்க. ஆக நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நல்லபடியாக உங்களுடைய தொழிலில் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இன்புற்று வாழ்வதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும்.
நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எல்லாரும் எல்லோரும் விதமான இன்புற்று வாழ்வதற்கு நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மேலும் நம்மளுடைய S S D Infotech channel நீங்கள் பார்த்துட்டு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். நம்மளுடைய இன்னொரு சேனலாக அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட ஜோதிட சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் பல்வேறு விதத்திலையும் நம்ம வந்து பல்வேறு வகையில் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். அந்த சேனலுடைய லிங்க் இதோ கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டுடைய லிங்க் எஸ்எஸ்ஜேஎன் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சிவன் ஜோதிட நிலையம் அப்படிங்கிறது எஸ்எஸ்ஜேஎன் டாட் இன். இந்த வெப்சைட் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோ எஸ்எஸ்ஜேஎன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா வரும். அதில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களையும் நம்ம வந்து பரிமாறிட்டு வரோம். நம்மளுடைய அந்த சேனலையும் நீங்கள் ஒரு முறை பார்வையிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பல்வேறு விதமான ஜோதிட ஆன்மீக சம்பந்தப்பட்ட கருத்துக்களும் அதில் வந்து கொடுக்கப்படும். ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.